Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு மக்களை ஏமாத்துற மருந்து வருமான திருடன் பற்றி தான் பேச போகிறோம். அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன். அதாவது மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு அதில் வந்து பொங்கல் கொண்டாடினாலும் சரி, மாட்டு பொங்கல் கொண்டாடினாலும் சரி, அதெல்லாம் கண்டிப்பாக பலிக்காது, பாவம் தான் கொண்டு போய் சேரும். நம்ம இளவரசனோட அம்மா வீட்டில் மாட்டு பொங்கல் கொண்டாடினாங்க. அவங்க அம்மா தெற்க வாக்கத்து பொங்குது, வடக்க வாத்து பொங்குதுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அவங்க அம்மா ஆன்மீக பக்தர் தான். ஆனால் பையன் இத்தனை பேர்ட்ட மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு நீங்கள் பொங்கல் கொண்டாடினாலும் சரி, என்ன கொண்டாடினாலும் சரி, பாவத்தை தான் சரி. அப்புறம் இளவரசங்க அப்பா பற்றி சொல்லணுன்னா, அவர் அப்பப்போ வர்றாரு. ஆனால் பையனுக்கு எந்த இடத்துலையுமே அவர் அட்வைஸ் பண்ணலை. நீங்கள் ஒரு 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இவர்கிட்ட குடிக்கிற குடிநீர் நிப்பாட்டுறதுக்கு மருந்து வாங்கியிருப்பாங்க. பரவாயில்ல, எல்லோரும் வந்து பாராட்டியிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே இன்னும் உள்ளே இருக்கிற ட்விஸ்ட்டு தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. என்ன காரணம்னா, 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்து 2000 ரூபாய்க்கு வச்சு விற்றுட்டு யூடியூப்பில் வீடியோ போடுறதும் கம்மி பண்ணிவிட்டு அந்த மருந்து வருமான கொள்கையில் கொடிகட்டி பறக்கிறார். கேட்டால் வாட்ஸ்அப் வாங்க வாங்கம்பாரு. வாட்ஸ்அப்பில் தான் விலை சொல்ல முடியும். யூடியூப்பில் விலை சொன்னால் காரிக்கறி துப்பிடுவாங்க. ஏன்னா இந்த மருந்து கிடைக்கிற இடம் வந்து சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். சத்தியமங்கலத்தில் போனீங்கன்னா அணு ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு கேளுங்க. இல்லைன்னா குடிநீர் பாட்டுக்கு டாக்டர் நாகராஜன் ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு கேளுங்க. இல்லைன்னா சத்தியமங்கலம் வாசுகி தங்க மாளிகை எங்கேன்னு கேளுங்க. இல்லைன்னா பிஆர்சிபி பாத்திர கடை எங்கேன்னு கேளுங்க. அது பக்கத்தில் தான் அந்த அணு ஹாஸ்பிட்டல் இருக்குது. டாக்டர் பேர் நாகராஜன். ஹாஸ்பிட்டலில் போய் வாங்குங்க. இந்த மாதிரி அயோக்கியங்கிட்ட வாங்காதீங்க. அதை விட்டு போட்டு லைவ் வீடியோவில் உட்காந்துட்டு தராதரத்தை பற்றிலாம் பேசுகிறாரு. அது வேடிக்கையாக இருக்குது. மக்களை ஏமாற்றிட்டு லட்சக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு தராதரத்தை பற்றி பேசுகிறாரு. இவரெல்லாம் தராதரத்தை பற்றி பேசினா மித்தவங்கெல்லாம் அந்த பக்கம் போய் நிற்கணுன்னு தான் நான் நினைக்கிறேன். கணவன் மனைவி உட்காந்துட்டு வீட்டுக்குள்ளே மக்களை ஏமாற்றிட்டு மருந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு தராதரத்தை பற்றி பேசுகிறாங்க. இவங்க அம்மா எல்லா சாமியும் கும்பிட்றாங்க. எந்த சாமி கும்பிட்டாலுமே பையனோட பாவத்தை எங்கேயுமே கொண்டு போய் கழுவ முடியாது. இவங்க அப்பா ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி இல்லை, நீ பண்ணுற தப்பு, அப்படி பண்ணுற தப்பு, இப்படி பண்ணுற தப்புன்னு ஏதாவது ஒரு இடத்துல அட்வைஸ் பண்ணால் அதெல்லாம் பண்ண மாட்டாருங்க. அப்பப்போ வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவார். ஆனால் பையனுக்கு எங்கேயுமே பண்ண மாட்டார். பையனுக்கு பொங்கல் என்னன்னு தெரியாது, மாட்டு பொங்கல் என்ன, மாட்டு பொங்கல் வேணால் தெரிஞ்சிருக்குங்க, அவங்க வீட்டில் மாடு இருக்குது. ஆனால் உழவு திருநாள்னு என்னென்னு தெரியாது. அதை பற்றி அவங்க அம்மாக்கிட்ட கேட்குறாரு. உழவு திருநாள் என்னென்னா என்னம்மான்னு கேட்குறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாங்கியம் இருக்குது. உழைக்கிறவங்களுக்கு தான் இந்த பொங்கல். அந்த பொங்கல்னால் என்னென்ன வரலாறு தெரியாமல் நம்ம இளவரசனுக்கு எப்பவுமே தெரியாது. ஏன்னா ஏமாத்துறது எப்படின்னா அவர் நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பார். மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறது தான் இளவரசனோட நோக்கம். லட்சக்கணக்கில் மக்கள்கிட்ட வருமானம் பார்த்துட்டு இதில் வந்து பொங்கல் கொண்டாடி சாமி கும்பிட்டா பலிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பலிக்காது. இதைத்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துருப்பார். 1000 ரூபா மருந்தை 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணி எந்த ஒரு மூலதனம் இல்லாமல் ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனர் கூடி இந்த அளவுக்கு ஒரு 5 மாதத்தில் சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க. இந்த டாக்டர் எப்படி இவருக்கு மருந்து விற்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாருன்னு எனக்கு தெரியல. யாராச்சும் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் ரெண்டு பேர்த்த முறையாக விசாரிக்க தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் இளவரசனை பற்றி சொல்லணுன்னா, இளவரசனுக்கு காயத்ரி அம்மையார் முதல் மனைவியான்னு கேட்டால் அதுதான் இல்லை, ரெண்டாவது மனைவி. அவங்க குடும்பத்தாரும் வாயை திறந்து பேச மாட்டாங்க, நல்லா தெரியும். பையன் நான் ஒரு ஒழுக்கமாக வளர்த்துருப்பான்னு கேட்டால் பையனை மாதிரி ஒரு ஐயக்கன்னு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பல கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க 2025இல், 2026லேயும் பேசியிருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணால் அவங்கள கெட்ட வார்த்தையில் திட்டி பேசுகிறது இலவசன்னு கை வந்த கலை. அதை அவங்க குடும்பத்தாருக்கு வந்து பார்த்து ரசிப்பாங்க. இதில் வந்து தராதாரத்தை பற்றி இலவசனெல்லாம் பேசலாமா? ஒரு பேங்க் வாசக்கூடி மிதிக்க முடியாத ஒரு நபர் தான். ஏன்னா எந்த எலிஜிபிலிட்டியும் கிடையாது, ஒரு நாலேஜே கிடையாது. இதில் வேறு தராதாரம் அப்படிங்கிறாரு. நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் இலவசனால என்னால் பதிலே சொல்ல முடியாது. சும்மா யூடியூப்பில் வந்து வருமானம் பார்த்துட்டு இருந்தால் அதுக்கு எலிஜிபிள் ஆகிங்க. யூடியூப்பில் யார் வேணால் வீடியோ போடலாம், யார் வேணால் வருமானம் பார்க்கலாம். அது தகுதி கிடையாது. தகுதிங்கிறது நம்ம செய்கிற வேலையை பொறுத்து, நம்ம செய்கிற தொழில் பொறுத்து. அதை விட்டு போட்டு மக்களை ஏமாற்றிட்டு இதில் வேறு மக்களை காப்பாற்றுறோம், நான் குடிமருந்துலேருந்து குடியிலேருந்து பல குடும்பத்தை காப்பாற்றிருக்கோம், பல குடும்பத்தை காப்பாற்றிருப்போம் இல்லை, இவங்க குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. 1000 ரூபா எச்சு பிச்சு விற்றுட்டு இவங்க குடும்பத்தை செல்வ செழிப்போட எந்த ஒரு வேலை வெட்டியும் இல்லாமல் சோம்பேறித்தனமாக வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு வருமானம் பார்த்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறார். அதுதான் நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன். அப்புறம் இந்த மருந்து எப்படி சேல்ஸ் பண்ணுறாருன்னா, இந்த மருந்து ஒரு குடின்னு என்னன்னே தெரியாத ஒருத்தர் சேல்ஸ் பண்ணால் பரவாயில்ல. நான் அப்பப்போ போதை போட்டுக்குவேன், நான் அப்பப்போ சிகரெட் அடிச்சுக்குவேன், நான் அப்பப்போ வாயில் புகையை போட்டுக்குவேன். அதெல்லாம் அவங்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் வீட்டில் காயத்ரி அம்மையாருக்கு தெரியும். அந்த அம்மா எதை பேசினாலும் தலையாட்டி பொம்மைன்னு வச்சுக்கோங்க. அதனால் நான் வந்து இந்த மருந்தை 45 நாள் சாப்பிட்ருப்பேன்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாதுங்க. டைம் பாஸ்க்கு ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிட்ருப்பேன். எனக்கு வருமானம் வேணும் இல்லைங்க, மக்களை எல்லாம் எப்படியெல்லாம் ஏமாற்றணும் வருமானம் வேணும் இல்லைங்க. அப்புறம் என்னோடய யூடியூப் வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 30,000 கேட்டால் பெருமை நாயும் பேசுகிறது. ஆனால் நான் சொல்கிற மித்த சேனல்லாம் போய் பாருங்கள், பொங்கல் வீடியோ அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்தியா குட்டி வெறும் 7 லட்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. ஆனால் 100K 150K. Durga Gandhi அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 100K, 50K, 70K, 80K. இளவரசன் முக்கு முக்கு முக்குனா தான் 50,000 வியூஸ் போகும். அப்போ சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டால் ஒரு 80,000, 100K போகும். இதுதான் இளவரசன் திறமை இல்லாத கண்டென்ட். கண்டென்ட்டே கிடையாது. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற இந்த வருமானத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பலன் அனுபவிப்பார். என்ன காரணம்னா, இவர் எந்த கோவிலில் போய் சாமியில் உண்டியலில் போட்டாலும் அது பாவமான காசு தான். மக்களை ஏமாற்றிட்டு இருக்க வருமானம் வந்த காசை அந்த ஒரு நாளும் உருப்படாத சரித்திரம் கிடையாது. இதில் வேறு இப்போ உழவு திருநா என்னன்னு தெரியாது. இளவரசனுக்கு எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. ஒரு கோயிலுக்கு போனால் எந்த சாமி இருக்குன்னு தெரியாது. இது வந்து பெருமநாயம் வேறு. மொத்தத்தில் இந்த மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற வருமானத்தை ஒரு நாள் தங்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு விரைவில் தீர்வு வரும். இளவரசனோட கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. இனி எது எதில் சிக்க போகிறான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இளவரசன் மாதிரி ஒரு ஒஸ்டானால நீங்கள் எந்த யூடியூப்லையும் பார்க்க முடியாது. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு மருந்து கொள்ளை திருடன் தான் இந்த நம்ம சொல்லணும். 1000 ரூபா மருந்தை 2000 ரூபா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. தயவுசெய்து இளவரசன்கிட்ட யாரும் மருந்து வாங்காதீங்க. சத்தியமங்கலம் போய் வாங்கிக்கிங்க. இந்த சோம்பேறிக்கிட்ட வாங்கி இந்த சோம்பேறியை லட்சாதிபதி ஆக்காதீங்க. இதை வச்சு வீடு, வாசல், காரு எல்லாமே வாங்குவார். ஏன்னா மக்களை ஏமாத்தினா எல்லாமே வாங்கலாம். முறையாக உழைச்சா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். இந்த கஷ்டம்னு என்னன்னு தெரியாத ஒரு சோம்பேறி முக்கந்த இளவரசன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.